Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா போட்டி குழம்பு. எப்படி இந்த போட்டி குழம்ப வித்தியாசமான முறையில செய்யலான்றதான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியில உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சிருக்கோம். இது எதுக்குன்னா போட்டி வாஷ் பண்றதுக்காக. இந்த போட்டி கிளீன் பண்றது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டமா இருக்கு இது கிளீன் பண்றதுக்கு. இப்படிதான் இருக்கும் அந்த போட்டி. முதல்ல அதை குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிதான் இருக்கும் அந்த போட்டி. பெரிய இறைப்பை சொல்லுவாங்க இதை. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்க அழுக்கு இருக்கும். அதை முதல்ல நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனா இது கிளீன் பண்றதுதான் ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை கிளீன் பண்ணிட்டோம்னா டப்புன்னு செஞ்சிடலாம். 5 நிமிஷத்துல குக்கர்ல போட்டு வேக வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இதை கிளீன் பண்றதை காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்க எடுத்திருக்கோம். பாருங்க, இதுக்குள்ள இந்த மாதிரி சதைங்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பிச்சு எடுத்துடணும். நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு சுடு தண்ணியில போட்டுடணும். 5 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சிடணும். கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியில போட்டாதான் அந்த தோல் வந்து தனியா கலண்டு வரும். எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த சூடோட அப்படியே நம்ம உரிச்சோம்னா இது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உறிஞ்சு வந்துட்டு பாருங்க. பாருங்க, ஃபுல்லா அப்படியே கிளீன் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி மெத்தட்ல உரிக்கிறதுக்கு இப்பதான் ஈஸியா இருக்கும். நல்லா சூடா இருக்கும் போது தான் அதை உரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் ஆறுனாலும் அது உறிஞ்சு வராது. அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியா இதை கட் பண்ணிட்டு சுடு தண்ணியில கடாயில போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை மறுபடியும் குட்டி குட்டியா கட் பண்ணணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுல இருக்க புண்ணு, குடல் பிரச்சனை எல்லாத்துக்குமே இது ஒரு மருந்து. பாருங்க, இந்த மாதிரி கறி மாதிரி வந்துருச்சு நல்லா. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா இது குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு தாளிக்க போறோம், அவ்வளவுதான். அதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணி லைட்டா ஒரு சுத்து வந்து அரைச்சி வச்சிருக்கோம். தக்காளி வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம்.
இந்த குடலை வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கடாயில் தாளிக்க தேவையான பொருட்களெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை நம்ம தேவையான அளவு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க குடலை இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு உப்பெல்லாம் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறோம் டேஸ்ட்டுக்காக வேண்டி. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இது 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறம் இதை குக்கர்ல போட்டு ஒரு 6-7 விசில் விட்டுட்டோம்னா இது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடும். நீங்க கடாயில மட்டுமே செஞ்சீங்கன்னா அது சரியா வேகாது. இப்போ நம்ம குக்கர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறோம் இந்த குடலை. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி குக்கர்ல விசில் விட்டுடலாம். ஒரு 6-7 விசில் விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, நம்மளோட குடல் குழம்பு அழகா சூப்பராக ரெடி ஆயிட்டு வந்துருச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஒரு வாட்டி எப்படி இருக்குன்னு. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுவோம். Thank you.